Hi, hello, welcome. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபார்மில் வந்து நம்ம டெய்லி என்ன ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது தான். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி க்ளீன் பண்ண மாட்டோம். ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா at least 3 to 4 days once அல்ல இல்லாட்டி வீக்லி ஒன்ஸ் ஆச்சு பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணுவோம். இந்த வேஸ்ட் க்ளீனிங் பார்த்தீங்கன்னா கேஜி கடியில் இருக்க இந்த வேஸ்ட் க்ளீனிங் பார்த்தீங்கன்னா 15 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவோம். டெய்லி க்ளீன் பண்ணுவோன்ட்டு கதெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபீடு நம்ம போடுற பழைய ஃபீடு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கலெக்ட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் இந்த வேஸ்ட் வாட்டர், இது நேற்று வச்ச வாட்டரு, அதையும் வந்து ரிமூவ் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று போட்ட ஃபீடை வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம கிரிட்டும் வந்து கொடுத்தோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கிரிட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனி ஃபீடர் கப் வைப்பாங்க. நம்ம வந்து கிரிட்டுக்கு தனி கப்பெலாம் கிடையாது, சேம் இதே கப்பு தான். இப்போ வந்து கிரிட்டு கொடுக்குற டே வந்துச்சு அப்படின்னா கிரிட்டு வந்து வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ கிரிட்டு எப்படி தருவோம் அப்படின்னா 7 o'clock grid வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு 9 o'clock வந்து அதே கப்பில் வந்து ஃபீடும் கொடுத்துருவோம். ஸோ கிரிட் அதில் இருக்கும், அதுங்க சாப்பிடாத கிரிட் அதிலே தான் இருக்கும். ப்ளஸ் வந்து ஃபீடும் பார்த்தீங்கன்னா அதிலே போட்டுருவோம். ஸோ ரிமைனிங் அந்த கிரிட்டாக இருந்தாலும் சரி ஃபீடாக இருந்தாலும் சரி, அன்றைக்கி டே கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம ரொட்டீன்ஸ் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபீடை வந்து அகைன் கலெக்ட் பண்ணிவிடுவோம். அது கிரிட்டாக இருக்கட்டும் ஃபீடாக இருக்கட்டும் ரெண்டு மிக்சடாக கூட இருக்கட்டும், கலெக்ட் பண்ணி அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத அடுத்தடுத்து காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபீடர் கப் வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து ட்ரிங்கர், அந்த ட்ரிங்கர் கப் வந்து அப்படியே கலெக்ட் பண்ணிடுவோம். கப்பே பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி எடுத்துருவோம். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டை வந்து கீழே நம்ம டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கப்பை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ அகைன் வந்து தண்ணி பிடிச்சி வைப்போம். என்னடா கப்பை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்கிறேன், இந்த அளவுக்கு பாசை பிடிச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது நார்மலாக நம்ம கூண்டில் வந்து வெளிச்சம் வெயில் படுறதுனால பாசை பிடிக்க தான் செய்யும். பட் கப்பு பார்த்தீங்கன்னா 2 டேஸ் ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்து க்ளீனிங் டே. இன்னொரு நாள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதில் இருக்க தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு நார்மலாக உள்ளாரவே வாஷ் பண்ணி அப்படி சும்மா அதில் இருக்க தண்ணி வச்சு அதை அலசிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து தண்ணி மட்டும் ஃபீட் பண்ணி வச்சுருவோம். ரெகுலராக கப்பு பார்த்தீங்கன்னா 2 டேஸ் ஒன்ஸ் க்ளீன் பண்ணுவோம். ஃபீடர் கப் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து அதில் இருக்க வேஸ்ட்டை மட்டும் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு, அதாவது வேஸ்ட்டு ஃபீடை வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு நியூ ஃபீடை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இப்போ நாங்கள் இங்கே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இது வந்து எங்கள் வீட்டோடைய பேக்யார்டு. ஸோ இங்கே வந்து வெறும் ஸ்க்ரப்பர், எம்டி ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ப்போம். சும்மா வீடியோக்காண்டி என் தம்பி நல்லா தேய்க்கிறான், இந்த அளவுக்குலாம் தேய்க்க மாட்டான். சும்மா இப்படி இப்படி அப்படின்ட்டு தேய்ச்சிட்டு போட்டுருவான். அதனால தான் பார்த்தீங்கன்னா கப்பில் வந்து கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கு இருக்குது. இந்த கார்னர்லாம் வந்து ஸ்க்ரப்பரே போகாது தேய்க்கிறது. இங்கே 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 இதெல்லாம் மட்டும்தான் போகும். ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அதை வந்து நான் ஃப்ரெஷ்ஷான வாட்டரில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கூடை பார்த்தீங்கன்னா ஓட்டை கீழே பார்த்தீங்கன்னா டேமேஜ் உங்களுக்கே தெரியுதுங்களா? ஸோ இதில் வந்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி கவுத்து வச்சுருவோம். ஸோ கவுத்து வச்சுட்டா அதில் வந்து வாட்டர் ட்ரைன் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டுக்காக ஃப்ரெஷ் வாட்டர் உள்ளே கொண்டு போயிட்டு அப்படியே உள்ள அதில் மோந்து மோந்து நம்ம கூண்டில் வந்து மாட்டிடுவோம். கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேயே கழுவி நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். அதாவது டெய்லி பார்த்தீங்கன்னா ஈவினிங் எடுத்து கழுவிடுவோம். ஈவினிங் கழுவிட்டு மார்னிங் அப்படியே அந்த கூடையில் பார்த்தா கவுத்து வச்சுருப்போம். மார்னிங் வந்து யூஸ் பண்ணோம். அது எந்த மாதிரி நாளில் வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னா, அதிகமாக வந்து பனி இருக்குது, பனிக்காலங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வாட்டர் வந்து ரொம்ப சில்லாகிடும். ஸோ அந்த கோல்டு வாட்டர் வந்து பீஜன்ஸ் குடிக்கும்போது பனி டைமில் வந்து ஈஸியாக டிசீசஸ் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். அந்த மாதிரி டைமில் வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம். பட் அது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு. டெய்லி ஈவினிங் போயிட்டு கலெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் காலையில் வந்து ஃபீடிங்க்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா புறாங்களாம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா பனி பெய்யுது நார்மலாக அப்படின்னாலே பார்த்தோம்னா வெயிலும் பார்த்தோம்னா அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காரணங்களால் வந்து இப்போ எல்லாமே காலையிலே செய்கிறது. காலையிலே பார்த்தீங்கன்னா கிரிட் போடுறதும் சரி, ஃபீடு வைக்கிறதும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா காலையிலே முடிச்சுக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் கழுவியாச்சு. நம்ம நெக்ஸ்ட் இப்போது தண்ணி வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கப்பு வந்து கழுவி வச்சாச்சு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என் தம்பி வீடியோ எடுக்கிறன்றதுனால தேய்ச்சி தேய்ச்சி கொஞ்சம் ஓரளவு க்ளீனாக கழுவி இருக்கா போல். ஸோ எல்லாம் தண்ணி தவிச்சிச்சிங்க புறாலாம். ஸோ எல்லாம் தண்ணி குடிக்குதுங்க. ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 2 டேஸ்க்கு ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா கப்பு கழுவி க்ளீன் பண்ணி தண்ணி பிடிச்சி வச்சுருவோம். ஸோ சப்ளிமெண்ட்ஸ் எதுவும் ஆட் பண்ண மாட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீக்லி ட்வைஸ் விட்டமின் சப்ளிமெண்ட் மட்டும் ஆட் பண்ணுவோம். மல்டி விட்டமினும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா விமரால், இது மட்டும் வீக்லி ட்வைஸ். வேறு எந்த சப்ளிமெண்ட்டுமே தரமாட்டோம். வேறு எதனா சப்ளிமெண்ட் தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆலிவேரா ஜெல்லு, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த பூண்டை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி இந்த சப்ளிமெண்ட்ஸ் மட்டும்தான். வேறு பெருசாக வேறு அந்த சப்ளிமெண்ட்ஸும் கிடையாது. மற்ற எல்லாமே டெய்லியுமே சுத்தமான தண்ணி, நம்ம தண்ணி கிணத்து தண்ணி தான். இதுக்கு வந்து நம்ம பியூரிஃபைடு வாட்டர், மினரல் வாட்டர் அப்படிலாம் எதுவும் வைக்கலை. இது வந்து சாதாரண கிணத்து தண்ணி தான் நாங்கள் வைக்கிற தண்ணி. புறாக்கு ஃபீடிங்கில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சீட்ஸ் வந்து ஃபீட் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம புறாங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற சீட் மிக்சரு. ஸோ இதில் பெரிய சீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 250 kg வந்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னா பர் மந்த்துக்கு ஒரு அரௌண்ட் 150 140 kg பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சீட்ஸ் வாங்கி தனித்தனியாக தான் வாங்குகிறோம். வாங்கி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். எல்லாமே சுத்தமான சீட்ஸு, நல்லாயிருக்கும் குவாலிட்டியாக, ஃபஸ்ட் குவாலிட்டி சீட்ஸ் எல்லாமே வாங்கி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் நமக்கு டெய்லி யூஸ்க்கு தேவைப்படுற மாதிரி சின்ன சீட்ஸ் வந்து கூட மிக்ஸ் பண்ணிப்போம். இதில் வந்து என்னென்ன சீட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரஃபாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் எக்ஸாக்டாக என்ன ரேஷியோவில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், கம்பு, பச்சை பட்டாணி, கருப்பு மூக்கடலை, அரிசி, நெல், கோதுமை, பச்சை பயிறு, உளுந்து, கேழ்வரகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொள்ளு, அப்புறம் பனிப்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சீட்ஸு. இது இல்லாமல் சின்ன சின்ன ஸ்மால் கிரைன்ஸு நிறைய இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பெல்லட்ஸ், அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். அப்புறம் ஆயில் கண்டென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நிலக்கடலை, சஃபோலா, சன்ஃப்ளவர் சீடு இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை பற்றின ஏற்கனவே நான் வீடியோஸ் பண்ணியிருக்கேன். மறுபடியும் வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் மறுபடியும் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணுறேன் இதை வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீடு வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஒரு கப் பார்த்தீங்கன்னா, இந்த கப் பார்த்தீங்கன்னா 70 கிராம்ஸ். இப்போ இருக்க குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 70 கிராம்ஸ் வரும். 70 கிராம்ஸ்ன்றது ரெண்டு புறாங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேஸ்ட் வரும். அந்த அதாவது சிக்ஸ் இருக்கிறதுல வந்து வேஸ்ட் வராது. சிக்ஸ் இல்லாமல் இருக்க ஃபீடில் பார்த்தீங்கன்னா கேஜில் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் வரும். அந்த வேஸ்ட்டை தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வீடியோவில் கலெக்ட் பண்ண பார்த்தீங்களா, அது வந்து சிக்கு இல்லாத கூண்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேஸ்ட் வரும். மோஸ்ட்லி சிக்கு இருக்கிற கூண்டுங்களில் அந்த மீறாது. இது 70 கிராம்ஸ் அந்த கப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இவ்வளோ ஃபீட் இருக்குது. நமக்கு ஒன் டேக்கு வந்து இந்த பீஜன்ஸ்க்கு போதுமானது. நம்ம எவ்வளோ குவான்டிட்டி கொடுக்குறோம் அப்படின்றது வந்து இதில் முக்கியம் கிடையாது. எந்த அளவுக்கு குவாலிட்டியான ஃபுட்டு கொடுக்குறோம் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ அதுக்கு தேவையான மினரல்ஸ், அதுக்கு தேவையான விட்டமின்ஸ், அதுக்கு தேவையான கார்ப்ஸ் எல்லாமே இருந்ததுன்னா போதுமானது. நம்ம கொடுக்குற ஃபுட்டு வந்து தரமாக இருக்கும். ஸோ நம்ம கொடுக்குற 70 கிராம்ஸ் ஒரு பேருக்கு 70 கிராம்ஸ் அப்படின்றது போதுமானது. சரி, ஓகே, நம்ம ஃபஸ்ட்டே கலெக்ட் பண்ண வேஸ்ட்டு. ஸோ இந்த வேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம புறாங்களுக்கு என்னெல்லாம் ஃபீடு பிடிக்காதோ அது மட்டும்தான் அதில் இருக்கும். நேற்று நம்ம கிரிட்டு போட்டோம் அப்படின்றதுனால கிரிட்டு வந்து கொஞ்சம் நிறையா இருக்குது. ஸோ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா புறாங்களுடைய ஃபெதர்ஸ், அந்த இறகுகளும் இருக்கும். அண்ட் then so இதை நம்ம ரீயூஸ் பண்ணால் நமக்கு ஒரு பயம், சரி எங்கன்னா ஒரு புறாக்கு இன்ஃபெக்ஷன் இருந்து இதை ரீயூஸ் பண்ணுறதுனால மற்றவங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடுமோ அப்படின்ட்டு. ஸோ அதனால் இதை நம்ம வந்து புறாக்கு ரீயூஸ் பண்ணுறது கிடையாது. இதை வந்து நம்ம வந்து வீட்டு தேவைக்காக ஒரு 4 கோழி வச்சுருக்கோம். ஸோ அந்த கோழிங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். அந்த வேஸ்ட் ஆகிற ஃபீடு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தான். ஸோ இவங்க எல்லாமே இவங்களுடைய குழந்தைங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இந்த ஃபீடை வந்து இதில் கொட்டிடுங்களா. ஸோ இதுங்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸு தருதுன்றதுனால அந்த எக்ஷல் வந்து இதுங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பொந்தாங்கோழி தான், 4 பொட்டைக்கோழி ஒரு சேவல் இருக்குது. நமக்கு டெய்லியுமே பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து 4 முட்டை கிடைக்கும். மந்த்லி ஒரு 3 டேஸ் 4 டேஸ் பார்த்திங்கன்னா முட்டை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு சில கோழிங்க முட்டையிறதை ஸ்டாப் பண்ணும், பட் மோஸ்ட்லி வந்து முட்டை கிடைக்கும். இதை வந்து நம்ம தனியாக எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு இந்த கோழிங்களுக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் அவ்வளோதான். ஸோ நம்ம டெய்லி மார்னிங் வந்து புறாங்களுக்கு என்ன வந்து ரொட்டீன்ஸ் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது தான். ஸோ இது இல்லாமல் நம்ம நிறைய ரொட்டீன்ஸ் வந்து இங்கே ஃபாலோ பண்ணுறோம். ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோடைய குவாலிட்டி செக் பண்ணுறது, சிக்ஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறது, சிக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிங்ஸ் போடுறது, சிக்ஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணுறது, அடல்ட்டை வந்து கேர் எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய ரொட்டீன்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ நாங்கள் என்னென்ன ரொட்டீன்ஸ் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றத இதுக்கப்புறம் வர வீடியோஸில் கண்டிப்பாக போடுறோம். நானும் என் தம்பியும் சேர்ந்து தான் இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஃபார்மும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ போகிற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறது Gautham and Nirmal from GN Pigeons.